அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று வெள்ளிக்கிழமை, எல்லா நாட்களிலும் சிறந்த நாள். அல்லாஹ்வின் அருகில் மிக பெருமை மிக்க நாளாக வெள்ளிக்கிழமை இருக்கிறது. இந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அதே நாளில்தான் அவர்களை சுவர்க்கத்தில் சேர்த்தான் அல்லாஹ். அதே நாளில்தான் அவர்கள் அதிலிருந்து வெளியேற்றவும் பட்டார்கள். மற்றும் அதே நாளில்தான் கியாமத் நிகழும் என்று நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை ஒரு நிமிடம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் துவா செய்தால் அல்லாஹ் அதை நிச்சயம் ஏற்று விடுவான் என்று நபிகள் நாயகம் நற்செய்தி சொன்னார்கள். அதனால் இன்று இதே நேரத்தில் மனம் முழுவதும் இறைவனை நோக்கி சொல்லுங்கள், யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித்து விடு, என் இதயத்தை நிம்மதியால் நிரப்பு, என் குடும்பத்துக்கு பாரக்கத்தை கொடு. இந்த வெள்ளிக்கிழமை எனக்கும் என் அன்புக்குரியவர்களுக்கும் நல்ல திருப்பத்தை தருவாயாக. ஆமீன். இன்று நபிகள் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள். ஏனெனில் இந்த நாளில் சொல்லப்படும் ஒவ்வொரு சலவாத்தும் நபியிடம் நேரடியாக சேர்க்கப்படுகிறது. அவர் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை என் மேல் அதிகமாக சலவாத்து கூறுங்கள், ஏனெனில் உங்கள் சலவாத்து எனக்கு நேரடியாக தெரிவிக்கப்படும். வெள்ளிக்கிழமை நமக்கு ரஹ்மத், மன்னிப்பு, நிம்மதி மூன்றையும் சேர்த்து
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வானங்கள் பூமிகளை இறைவன் படைப்பதற்கு முன்னதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதர்களின் விதியை இறைவன் எழுதிவிட்டான். எவ்வளவு நாள் இவன் வாழ்வான், எவ்வளவு நாளில் மரணிப்பான், எதை பெறுவான், எதை இழப்பான், இவனுடைய வாழ்வாதாரம் என்ன, இவனுடைய சொத்து என்ன, இவன் இவனுடைய நஷ்டம் என்ன, இவனுடைய உறவு என்ன, இவன் பிரிவது என்ன, எல்லாம் எழுதப்பட்டு விட்டது. வானங்கள் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தாயுடைய கருவறையில் அவன் இருக்கும் போதே மீண்டும் அதை உறுதிப்படுத்தினான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்லா கேட்டுக்கோங்க, உள்ளத்தை தட்டி இந்த ஹதீஸை அந்த அந்த உள்ளத்துக்கு சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது.
சில நேரம் வாழ்க்கை நம்மை உடைக்கிறது. ஆனால் அதே உடைப்புதான் நம்மை அல்லாஹ் அருகில் கொண்டு போகும் வழி. அல்லாஹ் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை என்று நீ கேட்கும்போது அவன் உன்னை கைவிடவில்லை என்பதற்கான அடையாளமே அந்த சோதனை. நிச்சயமாக சிரமத்துடன் சுலபமும் உள்ளது. இன்று நீ சோர்ந்து போகலாம், ஆனால் நாளை உன் பொறுமையை பார்த்து அல்லாஹ் உன்னை உயர்த்துவான். அழு, உடை, ஆனால் நம்பிக்கையை விடாதே. அல்லாஹ் தாமதிப்பான், மறுப்பதில்லை. யா அல்லாஹ், என் இதயத்திற்கு நீயே ஆறுதல். ஒரு நாள் நீ மூச்சை இழுக்கும் அந்த கடைசி வினாடி வரும். அப்போது உன் பணமும் இல்லை, உன் புகழும் இல்லை, உன் அருகில் யாரும் இல்லை. உன்னுடன் வருவது நீ செய்த அமல்கள் மட்டும். அதனால் இன்று தாமதம் செய்யாதே, துவாவை விடாதே, கண்ணீருடன் அல்லாவை பிடித்துக்கொள். ஏனெனில் மரணம் நிச்சயம், ஆனால் அல்லாவின் கருணை அதைவிட நிச்சயம்.
அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் நோவினை செய்ய மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையை தொலைத்து அந்த குழந்தை கிடைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் போடுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒருபோதும் அந்த பெண் தான் பெற்றெடுத்த குழந்தையை நெருப்பில் வீச மாட்டாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி லா யுல்கி ஹபீபஹு ஃபின்னார். அல்லாஹ் ஒருபோதும் அவனை நேசிப்பவரை அல்லாஹ் நெருப்பில் வீச மாட்டான். அல்லாஹ் ஒருபோதும் அவரை நேசிப்பவரை அவன்.
நீ இப்போது முழுக்க உடைந்து போயிருக்கலாம். தோல்வி, அவமானம், யாருக்கும் சொல்ல முடியாத இந்த வலி, இரவெல்லாம் தலையணையை நினைக்கிற உன் கண்ணீர், அதை அல்லாஹ் பார்க்காமலா இருக்கான்? இல்ல, ஒரு போதும் இல்ல. அல்லாஹ் உன்னை உடைக்கவே இல்லை. உன்னை உடைத்தது போல உனக்கே தோண வச்சு அடுத்த உயரத்துக்கு தயார் பண்ணி.
நாம ஒவ்வொரு நாளும் தொழுகிற லுஹர் தொழுகையை வெறும் நாலு ரக்கத் கடமைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நாளோட மதிய நேரத்துல நம்ம வேலைகளுக்கு நடுவுல அவசர அவசரமா செஞ்சு முடிக்கிற ஒரு வேலையா அதை பார்க்கிறீங்களா? அப்படி இல்லை. லுஹர் தொழுகைங்கிறது வானத்தின் வாசல்களை திறந்து உங்க பாவங்களை மன்னிக்க வச்சு உங்க வாழ்க்கையில பரக்கத்தை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திறவுகோல். அந்த ரகசிய திறவுகோலை எப்படி முழுமையா பயன்படுத்துறதுன்னு தான் இந்த வீடியோல நாம பார்க்கப் போறோம். பலருக்கும் தெரியாத, ஆனா தெரிஞ்சுகிட்டா உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய லுஹர் தொழுகையின் ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காலையில எழுந்ததிலிருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் எத்தனை போராட்டங்கள்! மன அழுத்தம், குடும்பக் கவலை, பண கஷ்டம், பிள்ளைகளோட எதிர்காலத்தை பத்தின பயம், தெரிஞ்சும் தெரியாமலும்.